அப்போ ஒரு ஹாப்பியான நியூஸு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு உங்களுக்கு ஆமாவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? Replacement கிடையாதுங்க. குமரன் வந்து மலேசியா போக போகிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. மலேசியா அப்படின்னா டெய்லரிங் ஷாப்லேருந்து வந்து இன்னொரு ஆர்டர் வந்து பல்காக வருது, அது வந்து தச்சு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி குமரன்ட்ட வந்து கேட்குறாரு. அந்த ஆர்டர் எடுத்து கொடுக்குற கொடுத்து கொடுக்குறவர். அப்போ அவர் வந்து நான் தைக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இங்கே வராது குமரா, அது மலேசியா போகிற மாதிரி இருக்கும், அதனால் அங்கேயே போய் தங்கி இருந்து தைக்கிற மாதிரி இருக்கும், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அப்போ கங்கா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்கல்ல, அதை நினச்சி அவர் என்ன பண்ணிடுறாரு, நம்ம வந்து போகலாம், போய் அங்கே போய் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. அதுக்கான பிளானை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக வந்து நம்மளோட குமரனுக்கு Replacement கிடையாது, கமருதீன் தான். அங்கேருந்து பிக் பாஸ்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிமினேட் ஆகி வந்தார் அப்படின்னா மறுபடியும் இங்கே வந்துடுவார். இல்லை அப்படின்னா இன்னொரு நாள் இருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுவாங்களா இருக்கும். ஆனால் நமக்கு தெரிஞ்ச வட்டாரத்துலேருந்து புதுசாக யாரும் வரல அப்படிங்கிறது இன்றைக்கி எபிசோடில் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பா அதுக்கப்புறம் நடந்ததை நம்ம பேசணும் அப்படின்னா, கங்கா வந்து வராங்க. வந்து விஜய் தான் கூப்பிட்டு வராரு. வந்து கங்கா குமரனும் கொஞ்சம் பேசுகிறாங்க. என்ன என்கிட்ட நீ சொல்லியிருக்கணும், இல்லைன்னா நான் உங்களை திட்டியிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அவங்களோட தரப்பு வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க கங்கா. குமரன் வந்து அதையுமே வந்து ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறாரு. விடு கங்கா ம் அப்படின்னு அவரை சமாதானமாக கொண்டு போகிறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி வா ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காவேரிக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, உன்னை பற்றி யோசிக்கணும் காவேரி, நீ மற்றவங்கள பற்றி யோசிக்கிறது நல்ல விஷயந்தான், ஆனால் உன்னை பற்றி தான் ஃபஸ்ட்டு யோசிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறது செம்மையாக இருந்துச்சுலங்க, சூப்பராக இருந்துச்சு.